பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்கள் கேட்ட இரண்டு தொகுதிகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறது.
என்னென்ன தொகுதி கேட்டிருக்காங்க
அதை நான் அதை வந்து பிஜேபி சைட்ல இருந்து வெளியிட்டாதான் சரியா இருக்கும், அவங்க சொல்லுவாங்க.
சார்? நீங்க எதுவும் போட்டி போட போறீங்களா சார்? நீங்க எதுவும் தேர்தலில் போட்டி
இன்னும் முடிவு பண்ணல, இனிமேதான் போய் எங்க முக்கிய நிர்வாகிகளாக வந்திருக்காங்க, இனிமேதான் அவங்களோட அதாங்க அது அவங்க அறிவிக்கிறது தான் பாஜக தரப்புல இருந்து அறிவிப்பாங்க.
எந்த இரண்டு தொகுதிகள் சார்? எந்த
எப்ப வேட்பாளர் அறிவிப்பீங்க?
வேட்பாளரா அவங்கள்ட்ட கிளியரன்ஸ் வந்து தான் அறிவிச்சு
என்னைக்கு சொல்லியிருக்காங்க? ஏன்னா நாளை மறுநாள் உங்களுடைய சுற்றுப்பயணம் இருக்கு.
இல்ல, அவங்க அவங்களுடைய கமிட்டிலேருந்து நாங்க கேட்டுட்டு டெல்லியிலேருந்து அது சொல்றோம்னாங்க. நான் எப்ப வேணாலும் வந்துடலாம் வந்துடலாம். குக்கர் சின்னத்துக்கு தான் நாங்க அப்ளை பண்ணிருக்கோம், இன்னும் வரல.
ரிப்ளை வந்துருச்சா சார்? நம்ம அப்ளை
We are waiting for the reply.
Reply என்ன வரலையா?
வரல வரல.
ஸோ கேட்ட கேட்டது விருப்பமாக
கடந்த போராட்டத்தின் போது அண்ணாமலை அவர்கள் சே நோ டு திராவிடியன் பார்ட்டிஸ்னு ஒரு எக்ஸ்கியூஸ் சொன்னாரு. அதை பத்தி உங்களுக்கு பார்வை?
அவர் இல்ல இல்ல அவர் சொல்லியிருக்கிறது திமுகவையும் பழனிசாமி தலைமையிலான கட்சியும் தான் சொல்லியிருப்பாரு.
Say no to Dravidian parties.
நாங்கள் வந்து அம்மா என்கிற மாபெரும் சக்தியை அடையாளமாக கொண்ட கட்சி.
Okay,
அதனால எங்களை வந்து பேர்ல திராவிடம் இல்லாததுனால அப்படி சொல்லியிருக்கலாம். பட் அம்மாங்கிறவங்க திராவிட பாரம்பரியத்தின் பரிணாம வளர்ச்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
நீங்க திராவிடியன் பார்ட்டியா இல்லையா? நீங்க திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா? Say no to Dravidian parties, அந்த திராவிடியன்கிற அந்த தத்துவத்தையே கேள்வி கேட்கிறாங்க அண்ணாமலை.
நாம எல்லாம் திரா இங்க பிறந்தவங்க எல்லாம் திராவிடர்கள் தான். இதுல என்ன, அதனால அதுல ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
எப்படி எதிர்கொள்ள போறோம் சார் இந்த தேர்தலை? மூன்று முனை போட்டி இருக்கு.
உறுதியாக எங்கள் வேட்பாளர்கள், என்டிஏ கூட்டணியின் வேட்பாளர்கள் இந்த முறை பெரிய சாதனை படைப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
உங்களுக்கான குக்கர் சின்னம் இன்னும் இது வரைக்கும் வழங்கப்படல. எதை முன்னிறுத்தி போட்டி பிரச்சாரத்தை போட்டு
எப்படி இந்த ரெண்டு மூணு நாள்ல வந்துதான் ஆகணும். அதிகபட்சம் நான் சொல்றது, நான் நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்குள்ள வந்துடும்.
அப்படின்னா நீங்க போட்டி போட போறீங்க? நீங்க போட்டி போட போறீங்க?
நான் இன்னும் முடிவெடுக்கலன்னு சொல்லியிருக்கிறேன்.
அதான் நாமினேஷன்.
நான் தான் நாங்க தான் நான் சொல்லிட்டேன். நானா கூட இருக்கலாம் இருக்கலாம்.
சார், நீங்க ஏற்கனவே தேனியில போட்டியிட்டு இருக்கீங்க, ஜெயிச்சிருக்கிறீங்க. மறுபடியும் தேனியில போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள்லாம் நடந்திருக்கு. விருப்பமாக தேனி இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
இல்ல, அதாவது நான் பிறந்த மண் தஞ்சை. அரசியல்ல அம்மா அவர்கள் என்னை முதல் முதலாக அறிமுகப்படுத்தி நான் அரசியல்ல பிறந்த மண்ணுன்னா தேனி மாவட்டம், பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதி. அங்க ஒவ்வொரு மூலை முழுக்கும் பத்து ஆண்டுகளாக நான் சுற்றி வந்தவன். அந்த பகுதி மக்களோட எனக்கு பெரிய பாசப்படைப்பு உண்டு. நான் அங்கே போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருக்கிறது. வெயிட் பண்ணுவோம், இந்த முறை பார்ப்போம்.
குறிப்பா தஞ்சாவூர்ல புதிய முகம் முரசொலி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. சோ அதனால ஈஸி ஃபார் தஞ்சை, உங்களுக்கு தஞ்சாவூர் ஏற்கனவே பழக்கப்பட்ட மண்ணும் கூட. எப்படி சார் தஞ்சாவூர் ஈஸியா பேட்டில்?
தஞ்சாவூர் எனது சொந்த மண் தான். குறிப்பா இந்த நாங்க கூட்டணி கட்சிங்கிற முறையில எங்களது நிர்வாகிகள் நானும் சேர்ந்து யாரெல்லாம் விருப்பப்படுறாங்கன்னு கேட்டப்ப ஒரு எட்டு ஒன்பது தொகுதியில தான் கேண்டிடேட்ஸ் வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு விருப்பப்பட்டாங்க. இப்ப தஞ்சாவூர்ல அண்ணன் நின்று விருப்பப்பட்டு தான் நான் தஞ்சாவூர் தொகுதியை கேட்டிருப்பேன். அவர் வந்து கேட்கல. இப்ப அண்ணன் விருப்பப்பட்டிருந்தா நான் இதை கேட்டிருப்பேன். கரெக்டா? அது மாதிரி அங்க வந்து பாராளுமன்ற எங்க இது ஒரு ரீஜனல் பார்ட்டி நாங்க அமமுக. எங்க வேட்பாளர்கள், எங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் நிறைய பேர் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதை தான் விரும்புறாங்க. பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஒன்பது பேர் தொகுதிகளில் தான் போட்டியிடணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த வேட்பாளரை அந்த தொகுதி லிஸ்டோட கொடுத்தவங்களுக்கு அவங்க எங்களுக்கு முதலில் எனக்கு அலாட் பண்ணது நிறைய தொகுதிகள். நான் சொன்ன கூட்டணி பலப்படணும், எல்லா கட்சிகளும் வரட்டும், இதுல ஏதாவது தொகுதிகள் அவங்களுக்கு அவங்களும் சொல்லியிருந்தாங்க, அதுல ஏதாவது கேட்டிருந்தா நீங்க விட்டு கொடுக்கணும்னாங்க, நானும் விட்டு தரேன்னு சொன்னேன். இப்ப கடைசியாக எண்ணிக்கைங்கிறது முக்கியம் இல்ல, எங்கள் கூட்டணி வெற்றி பெறணும். அதற்காக இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக உழைக்கும்.
அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் போதுமானதா? ஏன்னா கூடுதல் தொகுதிகள் நீங்க கேட்டு பெறுவீங்கன்னு எதிர்பார்த்தது.
இல்ல இல்ல நாங்க வந்து போதும் என்கிற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்க ஒன்பது தொகுதியில.